டெஸ்ட் போட்டிகளில் ஒரு அணிக்கு எதிராக அதிக டன்கள் மற்றும் அதிக விக்கெட் எடுத்த வீரர்கள். கபில் தேவ் பாகிஸ்தான் அணிக்கு எதிராக ஆயிரத்து ஐம்பத்தி நான்கு ரன்கள் மற்றும் தொண்ணூத்தி ஒன்பது விக்கெட்டுகளை வீழ்த்தியுள்ளார். ரவிசந்திரன் அஷ்வின் இங்கிலாந்து அணிக்கு எதிராக ஆயிரத்து அறுபத்தி ஆறு ரன்கள் மற்றும் தொண்ணூத்தி ஏழு விக்கெட்டுகளை வீழ்த்தியுள்ளார். கபில் தேவ் வெஸ்ட் இண்டீஸ் அணிக்கு எதிராக ஆயிரத்து எழுபத்தி ஒன்பது ரன்கள் மற்றும் எண்பத்தி ஒன்பது விக்கெட்டுகளை வீழ்த்தியுள்ளார். கபில் தேவ் இங்கிலாந்து அணிக்கு எதிராக ஆயிரத்து முன்னூத்தி ஐம்பத்தைந்து ரன்கள் மற்றும் எண்பத்தைந்து விக்கெட்டுகளை வீழ்த்தியுள்ளார். ரவீந்திர ஜடேஜா இங்கிலாந்து அணிக்கு எதிராக ஆயிரம் ரன்கள் மற்றும் ஐம்பத்தி ஆறு விக்கெட்டுகளை வீழ்த்தியுள்ளார்.